ஒரு மாடு அழகுக்காகவும் ப்ரீடு குவாலிட்டிக்காகவும் அந்த மாதிரி கலருக்காகவும் விரும்புகிறீங்க அப்படின்னா இந்த மாடு கண்டிப்பாக உங்களுக்கு பலன் கொடுக்குங்க. செம்ம குவாலிட்டியில் எப்போவுமே கிடைக்காத எப்பயாச்சும் கிடைக்கக்கூடிய ஒரு அரிதான கலரில் HF மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போதுங்க, இது ஒரு சிவாஜி ரக HF அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. ரொம்ப ரொம்ப அரிதாக கிடைக்கக்கூடிய ஒரு மாடுங்க. என்ன ஒரு முகலட்சணம், என்ன ஒரு பக்காவான உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய மாடு அப்படின்றத வீடியோவில் பார்க்கலாங்க. நீங்களே பாருங்கள், இவ்வளோ நாளாக நம்ம வீடியோ போட்டுட்டு வரோம். இந்த மாதிரி ஒரு கலர் பேட்சில் மாடு கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப அரிதாக இருக்குங்க. சரியான கலர் கொண்ட மாடு, நல்ல கறவை வரக்கூடிய மாடுங்க. இந்த மாட்டுக்கான கறவை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த மாடு தலைச்சனுக்கே ஒரு நாளைக்கு 19 லிட்டர் கறவை தந்த மாடு இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு நாளைக்கு 21 22 லிட்டருக்கு மேல் கறவை தான் கறக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. சரியான சைஸ் மாடு. மாட்டுக்கான சினைத்தன்மை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை 10 முதல் 15 நாட்கள் வரையிலும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. நல்ல குவாலிட்டியில் இந்த மாதிரி அரிதான கலரில் கிடைக்கக்கூடிய HF மாட்டை உடனடியாக புக் பண்ணிக்கலாங்க. அட்வான்ஸ் போட்டு ஃபுல் அமௌண்ட்டை செட்டில் பண்ணாதான் மாட்டை நிறுத்த முடியும் அப்படின்றாங்க. இல்லை நீங்கள் நேரில் போய் பார்த்து செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப டிமாண்ட் இருக்கக்கூடிய மாடு. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தந்துடுவாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தா ரூபாய் 1,40,000 கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட கலருக்காகவும் இந்த ப்ரீடு குவாலிட்டிக்காகவும் தான் இந்த மாட்டுக்கான விற்பனை விலை. நல்ல பொருள் எங்கே போனாலும் எப்போ போனாலும் விற்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. சூப்பர் குவாலிட்டி மாடு, எப்போவுமே கிடைக்காத எப்பயாச்சும் கிடைக்கக்கூடிய ஒரு அரிதான கலரில் HF மாடு விற்பனைக்காக இருக்குங்க. கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். இரண்டாம் ஈத்து கடைப்பல் முளைப்புக்கு இருக்கக்கூடிய மாடுங்க. நன்றி.